வணக்கம் மக்களே, IPL 2025 தொடர் மார்ச் மாதம் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில CSK அணியில கலக்க போற 3 வீரர்கள் யாரு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உலகமே ஆவலோட எதிர்பார்க்கும் IPL 2025 தொடர் மார்ச் 21ஆம் தேதி முதல் கோலாகலமா தொடங்க போகுது. 2025 IPL தொடர தங்களுக்கு பிடித்தமான அணிகள் தான் கைப்பற்றும் அப்படின்னு ரசிகர்கள் இப்பவே சமூக வலைதளங்கள்ல முட்டி மோத ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த முறை கோப்பையை வென்றே தீரணும் அப்படின்னு ஒவ்வொரு அணிகளும் தீவிரமா ஆயத்தமாகி வராங்க. IPL தொடர்ல தொடர்ந்து சிறந்த அணியா வலம் வந்துட்டு இருக்காங்க CSK. Mahendra Singh Dhoni தலைமையில 5 முறை IPL கோப்பையை கையில வாங்கிட்டாங்க CSK. இந்த முறையும் கோப்பையை வென்றே ஆக வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்க்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இது தோனியோட கடைசி சீசன் அப்படின்றதுக்காக. அதுக்கு ஏற்ப IPL mega ஏலத்துல சிறந்த வீரர்களை CSK அணி வாங்கி வச்சிருக்காங்க. 2025 IPL தொடர்ல CSKக்காக சிறப்பா விளையாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுற 3 வீரர்கள் யாருன்னு பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட். CSK அணியோட கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அந்த அணியோட சிறந்த பேட்ஸ்மேன்கள்ல ஒருத்தரா திகழ்ந்துட்டு இருக்காரு. ஃபாஸ்ட் பவுலிங் மட்டும் இல்லாம ஸ்பின் பவுலிங்கையும் சிறப்பா எதிர்கொள்வாரு. அவரு சேப்பாக்கத்துல 140 ஸ்ட்ரைக் ரேட்ல 706 ரன்கள் எடுத்திருக்காரு. கடந்த சீசன்ல மட்டுமே 14 போட்டிகள்ல 583 ரன்களை குவிச்சிருக்காரு. கடந்த சீசன்ல இவரோட தலைமையில களமிறங்கின CSK அணி கோப்பையை வெல்ல முடியாம ஏமாற்றிட்டாங்க. இந்த முறை ருதுராஜ் கெய்க்வாட் தன்னோட சிறப்பான கேப்டன்சி மூலமா, சிறப்பான பேட்டிங் மூலமா அணிக்கு கோப்பையை பெற்று தருவாரு அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின். நம்ம சென்னையை சேர்ந்த ரவிச்சந்திரன் அஸ்வின் இப்போ ரீசெண்டா சர்வதேச cricket ல இருந்து ஓய்வு பெற்றாரு. IPL ஆரம்ப கட்டத்துல CSKவுக்காக விளையாடினாரு அஸ்வின். இப்போ திரும்பவும் மஞ்சள் ஜெர்சில சொந்த மண்ணில் விளையாட ரொம்பவே ஆர்வமா இருக்காரு. அனுபவம் வாய்ந்த வீரரான அஸ்வின் 2012 IPL போட்டியில விளையாடி 180 விக்கெட்களை வீழ்த்தி இருக்காரு. ஓவருக்கு சராசரியா 7.12 ரன்களை விட்டு கொடுத்திருக்காரு. பவுலிங் மட்டும் இல்லாம பேட்டிங்லயும் சிறப்பா செயல்படக்கூடியவர் அப்படின்றதுனால CSKவோட துருப்பு சீட்டா அஸ்வின் பார்க்கப்படுறாரு. களத்துல இவரோட சிறந்த ஆலோசனை கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாடுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும்னு ரசிகர்கள் நம்புறாங்க. ஆஸ்திரேலிய இளம் ஃபாஸ்ட் பவுலரான நாதன் எலிஸ் CSK அணியால ரூபாய் 2 கோடிக்கு வாங்கப்பட்டிருக்காரு. வேகபந்து வீசுறது மட்டும் கிடையாது, தேவைக்கேற்ப ஸ்லோயர் பால்களை வீசி பேட்ஸ்மேன்களை திறனடிக்கும் திறன் கொண்டவர் தான் நாதன் எலிஸ். மெதுவான தன்மை கொண்ட சேப்பாக்கம் மைதானத்துக்கு ரொம்பவே பொருத்தமா இருப்பாரு. இவரோட ஸ்லோ வேரியன்ட்கள் சென்னை பீச்ல நல்லாவே கை கொடுக்கும். இப்போ ரீசெண்டா ஆஸ்திரேலியாவில நடந்து முடிஞ்ச பிக் பாஷ் லீக் T20 cricket ல நாதன் எலிஸ் 13 போட்டிகள்ல 10 விக்கெட்டை வீழ்த்தி இருக்காரு. அதோட அவரோட அணி கோப்பையை வெல்ல இவர் முக்கிய பங்கு வகிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.